ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டிற்குள்ளேயே நுழைந்து விட்டேனே என் செல்லமே. இதோ உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கொண்டு வந்துள்ளேன். இந்த சாயப்பாவை அழைப்பாயா? ஒருவருக்கு வாழ்க்கையில்தான் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து அந்த பிரச்சனையே வாழ்க்கையாக மாறியிருக்கும். அந்த மாதிரி தான் தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் நான் மட்டும் அப்படி என்ன தப்பு செய்து விட்டோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று என்னிடம் மன்றாடி அழுது கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சற்று கவனமாக கேள். யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று கடவுள் கொடுக்க மாட்டார். அப்படியும் நமக்கு கஷ்டம் வருகிறதே என்றால் அதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். முதலில் அந்த காரணங்கள் எல்லாம் என்னவென்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதுதான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறும் செய்யாதது போலத்தான் இருக்கும். ஆனால் உன்னையும் அறியாமல் நீயோ அல்லது முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நிலைமை வந்திருக்கலாம் உனக்கு. வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் அதை உடனடியாக தீர்த்து வைக்கும் இந்த சாயப்பாவை என்று மனதார நம்பி ஓம் சாயி என்று என்னை மனதார நினைத்து உன் வீட்டில் விளக்கேற்று. என்னை நம்பி வழிபாடு செய்தால் யாரையும் கைவிட்டது கிடையாது. வரக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய். மன நிறைவோடு இந்த சாயப்பாவை நினைத்து விளக்கேற்று என் செல்லமே. கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நொடியில் காணாமல் போய்விடும். உனக்கு எந்த விதமான குழப்பமும் நிலை வேண்டாம். அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. ஆகவே இனி வாழ்வில் உன் துன்ப நிலைகள் எல்லாம் மாறி இன்ப நிலைகள் அடையப் போகும். நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறக்கத்தான் போகிறாய். எல்லாம் நல்லதொரு நிலைமையாக மாறத்தான் போகிறது. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல என் செல்லமே. பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதான் இன்பம். துன்பமும் அந்த மாதிரியானதுதான். தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். தீமையை சகித்துக்கொள். பிறவியின் பாவக்கணக்கை ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி கொடுமையாளர்களை போற்று என் செல்லமே. பிறகு அவர்களே உன்னை போற்றும் வகையில் உன் நிலையை நிச்சயமாக இந்த சாயப்பா மாற்றி அமைப்பேன்.
அந்த இடத்தில் உன் கரத்தை பலப்படுத்துவேன். நம்பிக்கையோடு காத்திரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, அதிர்ஷ்டம் என்பது யார் வருவார்கள் என்னை இனி காக்க என இருக்கும் பட்சத்தில் உன் சாயப்பா உனக்காக ஆறுதலாக நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, பிறகு உனக்கான ஒவ்வொரு நிகழ்வுகளும் உனக்கு அதிர்ஷ்டத்தை தந்துதான் ஆகும். ஒருவரது வெற்றிக்கு பின்னால் இருக்கும் விடாமுயற்சிகளும் திறமைகளும் துன்பங்களும் அவமானங்களும் அனைத்துமே அதிர்ஷ்டம் என்ற ஒரு சொல்லால் மறைக்கப்பட்டு வருகிறது. புரிகிறதா? ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டம்தானே. இனி உன் வாழ்வில் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம்தான். ஆம் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் காத்திருந்து காத்திருந்து நீ இப்பொழுது சோர்வடைந்து விட்டாய். சாயப்பா எனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையும் சற்று உனக்கு தளர்ந்து விட்டது போல் தெரிகிறது. கலங்க வேண்டாம். இதோ உனக்கான இன்றைய நல்ல நாளில் எல்லாம் நல்லதொரு நிகழ்வுகளாக நடக்கப் போகிறது. பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை என நீ அனுபவித்த கஷ்டங்களை கூற வார்த்தைகளே இல்லை. உன்னுடைய பாரங்கள் என் மீது இருக்கும்போது நீ புலம்புவதில் அர்த்தமே இல்லைதானே. யாருக்குமே எந்த துரோகமும் செய்யாமல், யாருக்குமே எந்த கெடுதலும் செய்யாமல் தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கிறேன் என்று என்னிடம் புலம்பி அழுகிறாய். அழுக வேண்டாம் என் செல்லமே, புலம்பவும் வேண்டாம். நேர்மையாக வாழும்போது நிறைய கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக உடனே நான் உன்னை வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது அதற்கு உனக்கு பேரழிவைத்தான் தரும். அது நேர்மையாக வாழும் வாழ்க்கைக்கு நிச்சயமாக நல்லதொரு பரிசு உண்டு. அந்த பரிசானது உனக்கு நிச்சயமாக கிடைக்க வழிவகுக்கப் போகிறேன் உன் சாயப்பா. அந்த பரிசானது உன்னையும் உன் வாழ்க்கை தரத்தையும் நிச்சயமாக உயரச் செய்யும். எனவே நேர்மையாக வாழ்வதே ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உன்னுள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடம் எல்லாம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். நாம் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது நம்ம மனசு சஞ்சலமாக இருக்கும்போதோ ஏதாவது ஒரு வழியில் சாயப்பா நமக்கான ஆறுதல் வார்த்தையை நமக்கிட்ட சேர்த்துருவார் என்று சிக்கலான சமயத்திலும் மனது குழப்பமான சூழலில் இருக்கும்போதும் சரியான அறிவுரையை நமக்கு சாயப்பா யார் மூலமாவது நமக்கு கொடுத்தருள்வார். அதே மாதிரி தான் இந்த இக்கட்டான சூழலில் அடுத்து நம்ம என்ன செய்கிறதுனே தெரியல, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலையும் நமது துயரங்களுக்கு நமது கர்ம வினைகளை நீக்கி நமது வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் அதை அடைவதற்கான வழிமுறைகளை சரியான நேரத்தில் இந்த சாயப்பா உனக்கு நான் காட்டுவேன். அப்படித்தான் இப்பொழுது இந்த பதிவை கேட்டிருக்கும் பட்சத்தில் எல்லோருக்கும் நீண்ட நாளான நிறைவேறாத ஆசையாக இருந்தாலும், அது நீண்ட காலமாக காத்து கொண்டிருந்த வேண்டுதலாக இருந்தாலும், நம்ம விதியை சரி செய்து நமக்கு கால நேரங்கள் நமக்கு சாதகமாக நினைக்கிறதை நாம் வேண்டுறதை கூடிய சீக்கிரம் நம்ம கைகளில் சேர்க்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. இந்த மந்திரம் மகிமை வாய்ந்தது. ஆம் செல்லமே, இதை தினமும் ஒரு 48 முறை சொன்னால் போதும், நிச்சயம் உனக்கான காரியங்கள் எல்லாம் கைகூடும். உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்விற்கு வழி பிறந்து விட்டது என் செல்லமே. இந்த மாதம் சிறப்பான நாளாகத்தான் உனக்கு அமையப்போகிறது. செல்வ செழிப்புடன் சுபிட்சமாக வாழப்போகிறாய். சகல சௌபாக்கியங்களுடன் நீ வாழும் காலம் இதோ வந்துவிட்டது. முகம் நிறைந்த புன்னகையோடு உனக்கு இந்த சாயப்பா நல்லதொரு அருளை அருள்பாலிக்கிறேன். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. சந்தோஷமான நிறைந்த மங்களகரமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, நிச்சயமானது. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நன்மையாகத்தான் நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.